கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள பிபிஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான நல்லாசிரியர் விருதுகள் கோவை மண்டலத்தை சுற்றியுள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்களுக்கு வழங்கப்பட்டது கோவை சரவணம்பட்டி பகுதியில் பிபிஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி உள்ளது இந்த கல்லூரியில் சிறந்த ஆசிரியர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எனும் விருது வழங்கும் விழா நடைபெற்றது இந்த நிகழ்வில் பிபிஜி கல்வி குடும்பங்களின் தலைவர் டாக்டர் தங்கவேடு தலைமை தாங்கினார் பிபிஜி கல்வி குழுமங்களின் அரங்காவலர் அக்ஷய் தங்கவேலு துவக்கி வைத்தார் இதில் சிறப்பு விருந்தினராக தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழக சுப்பிரமணியம் கலந்து கொண்டு இரண்டாயிரத்தி ஆண்டிற்கான சிறந்த நல்லாசிரியர் விருதுகளை பெறும் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்களுக்கு விருதுகளை வழங்கினார் இதில் கொங்கு மண்டலத்தில் அரசு பள்ளி மற்றும் தனியார் பள்ளிகளில் தற்போது பணியாற்றி வருகின்ற நூற்றுக்கும் மேற்பட்ட பல்வேறு சிறந்த ஆசிரியர்களுக்கு அவர்களின் பணியை போற்றும் வகையில் சிறந்த ஆசிரியர்கள் விருதுகள் வழங்கப்பட்டது இந்த நிகழ்ச்சியில் பிபிஜி கல்லூரியின் முதல்வர் முத்துமணி மற்றும் பல்வேறு துறை சார்ந்த ஆசிரியர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு நல்லாசிரியர் விருதுகள் பெற்ற அனைத்து ஆசிரியர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது